கடன் வாங்கி மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கும் ஸ்டாலின் அரசுக்கு வெட்கமாக இல்லையா என கோவையில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையின் போது எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரை பயணத்தை தொடங்கினார். அதன் ஒரு பகுதியாக துடியலூர் பகுதியில் திறந்தவெளி வாகனத்தில் பொதுமக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கோவையில் எந்த பகுதியிலும் மக்கள் பிரச்சினையை திமுக சரி செய்யவில்லை எனவும், ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி என்றால் இந்தியாவில் திமுக மட்டும்தான் என்றும் சரமாரியாக விமர்சித்தார்.
திமுக ஆட்சினாலே ஊழல் ஆட்சி. ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் திமுக ஆட்சி தான். திமுக ஆட்சியில தான் லஞ்ச லாவண்யம் எல்லா துறையிலும் தலைவிரித்தாடுகிறது. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். திராவிட மந்திரம் திமுக. ஸ்டாலின் தினந்தோறும் ஊடகத்தில் வருவாரு, பத்திரிகையில் வருவாரு, புதுசா ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அதோட அந்த திட்டம் காணாம போயிடும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் ஒரு புது திட்டத்தை அறிவிப்பார். அது ஒரு குழு போடுவார். குழு அரசாங்கம், ஸ்டாலின் மாடல் அரசாங்கம், குழு அரசாங்கம். இதுவரைக்கும் 52 குழு போட்டிருக்காங்க. 52 குழு போட்டிருக்காங்க. எப்படி மக்களை ஏமாத்துறாங்க, போட்டோ சூட்டு போட்டு அப்படியே தொலைக்காட்சிக்கு வந்து போஸ் கொடுப்பாங்க. நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களும் அதை படம் பிடிச்சு அன்றாட செய்தியை வெளியிடுவாங்க. இதுதான் கடந்த 50 மாத திமுக ஆட்சியினுடைய எப்ப பார்த்தாலும் மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கணும். கடன் வாங்கி கொடுக்குறேன். வெக்கமா இல்ல? இது யாரு கடன் கட்டுறது? நீங்க தான் கட்ட வேணும். இந்த 1000 ரூபாய் சும்மா கொடுக்கலீங்க, இவர் வீட்டிலிருந்து எடுத்து கொடுக்கல, வருமானத்தை உயர்த்தி கொடுக்கல, கடன் வாங்கி கொடுக்கிறாரு. இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் ஸ்டாலின் அரசாங்கம்.